பச்சை குத்திக்கின உன்னோட பேர வழியில குச்சேண்டி 10,000 பீர. பச்சை குத்திக்கின உன்னோட பேர வழியில குச்சேண்டி 10,000 பீர. உன்னோட இருக்கணும் உலகத்தை மறக்கணும், உன்னோட இருக்கணும்னா உலகத்தை மறக்கணும். என்னோட குழந்தவும் வயித்துல பொறக்கணும், என்னோட குழந்தவும் வயித்துல பொறக்கணும். நான் கடலு மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பறக்கிற, நான் கடலு மேல மிதக்கிற நீ ஆகாயத்துல பறக்கிற. மத்தி மீனாயிர உப்பு மீனா காயிற, கண்ணாலதான் என்ன ஊத்தி என்ன வறுக்கிற. வாழை மீனா மினுக்கிற கார பொடியா சிரிக்கிற, முந்தானையில் திமிங்கிலத்தை நீயும் புடிக்கிற. நங்கூரமா இறங்குற நீயும் வளைய இழுக்கிற. எம்மாடி எம்மாடி உன்னால நான் துடிக்கிறேன்.
அம்மு குட்டியே.